ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் பத்தாண்டு நிறைவு விழாவில் பிரதமர் நரேந்திர மோதி இன்று கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதை ஒட்டி நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் அந்த நிறுவனங்களில் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடுகிறார். பல்வேறு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் தங்களின் வளர்ச்சி பயணம் குறித்த அனுபவங்களை பிரதமரிடம் எடுத்துக் கூறுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், முதலீடு அடிப்படையிலான வளர்ச்சியை உருவாக்குதல், புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய நோக்கங்களின் அடிப்படையில் ஸ்டார்ட் அப் இந்தியா தொடங்கி வைக்கப்பட்டது. இளைஞர்கள் வேலை தேடுவோர் இல்லாமல் வேலை வழங்குபவராக மாறும் வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஏழு புள்ளி மூன்று டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவதற்கு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் பங்கு முக்கியம் வாய்ந்தது. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கும் இந்த திட்டம் வழிவகை செய்துள்ளது. வளர்ச்சியை ஊக்குவித்து நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கான பொருளாதார மாதிரியாக இந்த திட்டம் அமைந்துள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.